வீட்டில் உள்ள எதிர்ப்பை மீறி தாடக வேஷம் போட்ட இவரோட பொண்ணு கையில் முத்தாரம்மனோட திரிசூலம் இருக்குது. விருதுநகர் மாவட்டம் அயன் சல்வார்பட்டி ஊரை சேர்ந்த இவர் வந்து ஒரு முறை இவங்க பக்கத்து ஊர்ல தசராவுக்கு காளி வேஷம் போடக்கூடிய இடத்துல போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த தசரா குழுல உள்ள ஒருத்தங்க சாமி ஆடி இவர்கிட்ட நீ மாலை போட்டு வா, நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் வந்து வீட்டில் உள்ளவங்க கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி சாமி சொல்லியிருக்குது, நான் மாலை போட போறேன், வேஷம் கட்ட போறேன் அப்படின்னு. ஆனா வீட்டில் உள்ளவங்க ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவருக்கு 3 வருஷம் கிறுக்கு வேஷம் போட்டுட்டு குலசைக்கு வரணும்னு சொல்லி உத்தரவு வந்திருக்குது சாமி கிட்ட இருந்து. இவர் வீட்டில் இருக்கிற எதிர்ப்பெல்லாம் மீறி தான் அந்த வேஷத்தை கட்டி 3 வருஷம் வந்திருக்கிறாரு. வேஷம் போட்டு வந்தா நீ நினைச்சது நடக்கணும்னு சாமி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, இவர் வந்து ஒரு பொண்ணை விரும்பி இருக்கிறாரு. அந்த பொண்ணு எனக்கு கிடைக்கணும், நான் 3 வருஷம் கிறுக்கு வேஷம் போட்டு உங்க எல்லைக்கு வர்றதுக்குள்ள நான் அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணியிருக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறாரு. அந்த பொண்ணு எனக்கு கட்டாயமா வேணும், அந்த பொண்ணு எனக்கு கிடைச்சிட்டா நான் வந்து பிறக்க போற பிள்ளைக்கு உங்களோட பேரை வைக்கிறேன்னு சொல்லி முத்தாரம்மன்ட்ட வேண்டி இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து அந்த 3 வருஷம் கிறுக்கு வேஷத்தை வேண்டுதலை முடிக்கவும் இவருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குது. ஆசைப்பட்ட பெண்ணையே கல்யாணம் முடிச்சது மட்டும் இல்லாம இவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. அந்த பெண் குழந்தையோட வலது கையில ஒரு மச்சம் இருந்திருக்குது. மச்சத்தை பார்க்கறதுக்கு அப்படியே திரிசூலம் மாதிரியே இருந்திருக்குது. இந்த போட்டோல இப்போ பார்க்கறதுக்கு கிளியரா தெரியாது, ஆனா நேர்ல பார்க்கும்போது அப்படியே திரிசூலம் மாதிரியே இருக்கும். அந்த கிறுக்கு வேஷத்துல இருந்து இவர் எப்படி தாடக வேஷம் போட்டார்னா, இவருக்கு வந்து செங்காலி உத்தரவு வந்திருக்குது. அந்த கிறுக்கு வேஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா இவர் செங்காலி வேஷம் தான் போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவர் சாமி ஆடுறது தாடகைக்கு ஆடி இருக்கிறாரு. உனக்குள்ள தாடகை தான் இறங்குது, நீ தாடக வேஷம் தான் போடணும்னு சொல்லி இவர் அந்த தாடக வேஷத்தை போட்டிருக்கிறாரு.